அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்கே பேசுகிறேன். Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். காரணம் என்னவென்றால் இன்று நம்ம முழுக்க முழுக்க நம்மளது பயணம் உக்ரைன் நோக்கி தான் இருக்கும். ஏன்னா உக்ரைன் வந்து அது எப்படி சொல்கிறது, பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை தலைநகர் கியூ மற்றும் ஒடிசா இரண்டு பகுதியில் நிகழ்த்தியிருக்காங்க. இந்த ஒடிசி பகுதியில் இந்த இரண்டு பகுதியில் நிகழ்ந்த தாக்குதல் வந்து எப்போவுமே இதுக்கு முன்னாடி ரஷ்யா நடத்தினதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பெருசாக காயங்கள் அடையும், இறப்புகள் அவ்வளோ இருக்காது. ஆனால் இந்த தடவை காலையிலேருந்து மதியத்துக்குள்ளாரே பதினாலு பேர் பக்கம் வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப மோசமான விளைவுகளை சந்தியிருக்காங்க. இது ஒரு கருப்பு தினமாக வந்து உக்ரைன் தரப்பில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கான ஒரு தாக்குதல். அடுத்தடுத்த உக்ரைனுக்கு வந்து இப்போ ஒரு சோதனையான காலம் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான காரணங்கள் என்னன்றதுக்கு விளக்கக்கூடிய இது மிக முக்கியமான பதிவாக பார்க்கப்படுகிறது. அதனால் நம்ம நேராக எங்கே போகிறோம், உக்ரைனுடைய தலைநகருக்கு கிளம்பிட்டே இருக்கோம் நம்ம. ஸோ வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுவாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. அப்படி கொடுக்கலாம். மொதல் பதிவு அங்கேருந்து ஒருத்தர் பாருங்கள் லைவாக வீடியோ பதிவு எடுத்து போட்டிருக்கிறார். அவர் யாரும் இல்லை, உக்ரைனோட கமாண்டர் ஒருத்தர். அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்ன, எந்த அளவுக்கான ரஷ்யா தாக்கல் நிகழ்த்திருக்கிறதுன்ற மாதிரி வீடியோ பதிவு எடுத்திருக்காங்க. அப்படியே சைடில் பாருங்கள். இன்னொரு பதிவு என்ன அப்படின்னா, இன்று தலைநகர் குறிப்பாக கியூவில் இருக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்புகள் மீது இந்த தாக்குதல் நிகழ்த்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அடுக்குமாடி குடியிருப்புகள் அப்படின்னா அவங்க வழக்கமாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் இல்லை மிலிட்டரி டார்கெட் இல்லை வேறு ஏதாவது எண்ணெய் வளங்கள் இந்த மாதிரி தான் வந்து தாக்கல் நிகழ்த்தினாங்க. ஆனால் இப்போ சமீப காலமாக அவங்களோட நடவடிக்கைகள் ஒன்றும் சரியில்லை, ரொம்ப ஒரு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தியிருக்காங்கன்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு டெரிபிள் இன்சிடெண்ட். தொண்ணூற்றி ஒம்பது மக்கள் மேலே காயமடைந்திருக்காங்க, பதினாலு பேர் பக்கம் இணைந்திருக்காங்க. இரண்டு பகுதியை குறி வைத்திருக்காங்க, ஒடிசா பகுதியும் இன்னொரு ம மற்ற பகுதியும் சொல்லிட்டு இருக்காங்க. ஒடிசா பகுதியில் வந்து இரண்டு சிவிலியன்ஸும் இங்கே வந்து பதினாலு பேரும் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்த புகைப்படங்களை வந்து காட்டுறேன் நான். இந்த தாக்குதலில் வழக்கமாக உக்ரைன் வந்து என்ன மாதிரியான குற்றச்சாட்டு சொல்கிறாங்க அப்படின்னாங்கன்னா, இப்போ நாங்கள் வந்து தாக்கல் நிகழ்த்தாமல் இருந்தோம், ஆனால் அவங்க நிகழ்த்திட்டாங்கன்றாங்க. ஆக்சுவலாக இது முழுக்க முழுக்க நம்ம எப்படி அப்சர்வ் பண்ணலாம் அப்படின்னாங்கன்னா, நம்மளோட பதிவுகள் தொடர்ந்து பார்க்குற நமக்கு தான் தெரியும். கொஞ்சம் இந்த பூ உலகில் அமைதி மலர்ந்திருந்தது ஒரு மூணு நாளாக. ஆனால் இவங்க என்ன பண்ணுறது, கிள்ளி விட்டுட்டே இருந்தாங்க ரஷ்யாவை போட்டு. அந்த கிள்ளி விட்டுட்டே இருந்ததுக்கான விளைவு கண்டிப்பாக அடிக்க போகிறாங்க, பெரிய அளவுக்கு அடிக்க போகிறாங்க. நேற்று இரவே நான் உங்ககிட்ட சும்மா லைட்டாக கெஸ் பண்ணி சொன்னேன் நான். மறு வைத்த நபர்கள் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, கிட்டத்தட்ட உக்ரைன் அடிக்க போகிறாங்க, பெரிய அளவுக்கான தாக்குதல் நிகழப்போகுதுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தேன். ஏன்னா யாருங்க அமைதியாக இருப்பாங்க, பேச்சுவார்த்தை நெருங்க போகுது அப்படின்னாவே போது இவங்க கிளம்பிடுறாங்க. இருபத்தி ரெண்டு பேச்சுவார்த்தை. அதற்கு தான் இன்றைக்கி ட்ரம்ப் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சிட்டார். ட்ரம்ப் முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு முன்பு இன்னொரு சம்பவம் நடந்து போச்சுங்க.
இப்போ ரஷ்யா வந்து இந்த பக்கம் அடி அடின்னு அடித்த உடனே அந்த பக்கம் போலந்தினுடைய எல்லை பகுதியில் இரண்டு மணி நேரத்துக்கு மேலே போலந்தினுடைய போர் விமானங்கள் அப்படியே மேலே விறு விறு விறுன்னு காத்துட்டு இருந்ததாம் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே. ஏன்னா உக்ரைனை காப்பதற்காக. திடீரென்று அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இல்லை இல்லை சரின்னு சொல்லிட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் ஏனோ தெரியல சாப்பிட டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்களாம். இல்லைனா இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்திருந்து சப்போஸ் ரஷ்யானுடைய ட்ரோன் பறந்து ஏதாவது ஒரு சம்பவம் நடந்து நேட்டோ நாடுகள் உள்ளே வந்திருந்தால் என்ன ஆகுறதுன்னு சொல்லிட்டு கியூ போஸ்ட் பண்ணுற பத்திரிகைகள்லாம் சொல்லியிருந்தாங்க. இதுக்கப்புறம் நேட்டோ நாடுகள் வருமா? இங்கே இருக்கிற பிரச்சனையிலே பெரிய பிரச்சனையாக இருக்குது. இப்போ ஆயுதங்கள் பற்றாக்குறை எந்த அளவுக்கு வரும்னு தெரியல. இதுக்கப்புறம் உக்ரைனுக்கான ஆயுதங்கள் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களானே தெரியல. உக்ரைன் வந்து வெளிப்படையாகவே அமெரிக்காவை விமர்சனம் பண்ணிட்டாங்க. இத்தனை நாள் கேட்டதெல்லாம் கொடுத்தாங்க அமெரிக்கா, பாக்கெட் ரம்பி வலிஞ்சு போகும். போகிற போய் கேட்கும் போதெல்லாம் வந்து ரஸ்கா கோஸ்கா வீடியோவை போட்டு ஃபுல்லாக ஃபண்டு கேட்டே இருப்பார், அவங்களும் கொடுத்துட்டே இருப்பாங்க. கொஞ்சம் ஓயாமல் கொடுத்தாங்க, ஓரளவுக்கு நல்லாவே கொடுத்தாங்க. இப்போ சமீப காலமாக உக்ரைனோட அறிக்கைகள்லாம் பாருங்கள். ஒரு இரண்டு நாளைக்கு முன்பு ஜெலன்ஸ்கி என்ன சொல்கிறாருன்னா, இது மாதிரி பர்டிகுலராகவே அமெரிக்கா ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்கிறாங்க, ரஷ்யானுடைய energy infrastructure குறிப்பாக எண்ணெய் வளங்களோ இல்லை எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மேலே தாக்கல் நடத்தாதீங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து எங்களால் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதுக்கப்புறமும் மூணு நாள் அடிக்கிறாங்க.
U S President Donald Trump said at the G seven summit in Canada on Monday that removing Russia from the former Group of Eight over a decade ago was a mistake.
He speaks to me. He doesn't speak to anybody else.
மூணு நாள் அடித்ததுக்கப்புறம் தான் வந்து ரொம்ப நேரடியான ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க உக்ரைனுக்கு.
He doesn't want to talk because he was very insulted when he got thrown out of the G eight.
இந்த எச்சரிக்கையை நாம் எப்படி புரிய வைக்கிறது அப்படின்னா,
As I would be, as you would be, as anybody would be. He was very insulted.
Speaking alongside Canadian Prime Minister Mark Carney in Canada's resort area of Kananaskis, Trump said the former Group of Eight had been wrong to kick out Russia in twenty fourteen after it annexed Crimea.
இன்று ஜி செவன் நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்து அவங்களுடைய oil refinery, அதாவது oil refinery தாண்டி அந்த crude oil வந்து ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறாங்க இல்லையா, அதை நாற்பத்தஞ்சு டாலர் தான் வரணும்னு சொல்லியிருக்காங்க.
G seven leaders from Britain, Canada, France, Germany, Italy, Japan, and the U S, along with the European Union, are convening in the area until Tuesday.
America வந்து சைன் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க அவங்க. America வந்து அதெல்லாம் முடியாது, ரஷ்யாவுக்கெல்லாம் ப்ரெஷர்லாம் கொடுக்க முடியாது, நீங்கள் முதல்ல அவங்களோட எண்ணெய் வளங்களை தடுக்காமல் இருங்கன்னு சொல்லிட்டு ஒரு Single sign பண்ணலையா மனுஷன்.
The once tight-knit group has struggled to find unity over conflicts as Trump overtly expresses support for Russian President Vladimir Putin and has imposed tariffs on many of the countries present.
கிளம்பி அதான் பாதியிலே கிளம்பி போயிட்டார். நம்ம தான் முன்ன பார்த்தோம்ல, அதுக்கே இவங்களுக்கு ஒரு மனக்கசப்பாயிடுச்சு ஒன்று. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் உங்களை அடிக்கிறதை நிறுத்தணும் அப்படின்னா Western நாடுகள் கொடுக்கப்படுகிற ஆயுதங்கள் கியூவில் இருக்கக்கூடாது, அப்படி இல்லாத இருக்கிற வரைக்கும் நாங்கள் அடிச்சுட்டே இருப்போம்னு வெளிப்படையாகவே எங்களை மிரட்டுறாங்க.
Trump's comments raised doubts about how much Ukrainian President Volodymyr Zelensky can achieve when he meets the leader tomorrow.
மூன்றாவது என்னென்னா, அது Russia சொன்னாங்களான்னு தெரியல, பட் Zelensky சொல்கிறாரு, அவங்க இதுக்கப்புறம் குழந்தைகள் அவங்ககிட்ட இருக்காங்கல்ல, அந்த குழந்தைகளை கொடுத்தாதான் வந்து நான் உங்களுக்கு சிறை கைதிகளை வந்து பரிமாறிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க.
European nations say they want to persuade Trump to back tougher sanctions on Moscow. Trump stopped short of saying Russia should be reinstated in the group. He also said he wouldn't mind if China joined.
அதாவது உக்ரைன்கிட்ட சிறை கைதி சிறை கைதிகள்லாம் இவங்க அந்த போர்க்களத்தில் மாட்டுறாங்க இல்லைங்களா, அந்த கைதிகளை நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம், அதுக்கு பதில் நீங்கள் நாங்கள் குழந்தைங்களை ரிலீஸ் பண்ணுறோன்னு சொல்கிறாங்களா.
European officials said they hoped to use the meeting with Zelensky and NATO Secretary General Mark Rutte, as well as next week's NATO summit, to convince Trump to toughen his stance on Moscow.
இதெல்லாம் எப்படிங்க ஏற்றுக்க முடியும்? இதெல்லாம் வந்து டோட்டலாக அன்அக்செப்டபுள் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. உக்ரைனுக்கு இன்னொரு செக்குமே வச்சுட்டாங்க. மூன்றாவது செக் என்ன அப்படின்னா, ஆல்மோஸ்ட் ஒரு ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட உடல்கள் மூணாவது பேட்ச் வந்து இறக்கிட்டாங்க. இன்னும் பல பேட்ச் வந்து பின்னாடி இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வரைக்கும் ஆறாயிரம் உடல்கள் நீங்கள் தெரியாத வாங்கியே தான் ஆகணுன்ற மாதிரியும், கடைசி பேட்ச் ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒம்பது ஆல்மோஸ்ட் கொண்டு வந்து இறக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் நீயாச்சு அவங்களாச்சுன்னு இப்போ அவங்களுக்கு ஃபண்டு கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை. இந்த ஃபண்டு கொடுக்க வேண்டிய நிலைமையில் ரஷ்யானுடைய பொருளாதாரம் வீழ்த்தப்பட்டால் மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு பெரிய அளவுக்கான ஒரு சங்கு என்னன்னா, இப்போ குரூடாயிலோட விலையேற்றம். அந்த குரூடாயில விலையேற்றத்தை கூட ரஷ்யா வந்து ரஷ்யான்ற மாதிரி அமெரிக்கா மறைமுகமாக என்ன ஜி செவன் நாடுகளுக்கு சொன்னாங்கன்னா, இப்போ நானும் உங்களோட இணைந்து ரஷ்யாவுடைய குரூடாயிலும் நான் தடை விதித்தேன் அப்படின்னா அது நூறு டாலருக்கு மேலே போயிடும். நூறுன்ற மாதிரி இந்திய மதிப்பா நூறு டாலருக்கு மேலே போயிடும். ஏன்னா இன்றைக்கி ஒரு ரெண்டு நாளாக ஸ்டெபிளைஸ்டாக இருக்குது. காரணம் என்னென்னா, அமெரிக்கா உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. ரஷ்யானுடைய நீர் எண்ணெய் கிணறுகள் மீதோ தடை இல்லைன்ற உத்தரவாதம் கொடுத்ததுனால தான் இப்போ ஈரான் மீது தாக்கல் நடத்தினா கூட ஓரளவுக்கு ஸ்டெபிளைஸ்டாக இருக்குது. ஏன்னா ஈரான் மீது பெரும்பாலும் எல்லாம் தடை விதிக்கப்பட்டது தான். யாரும் அவ்வளோ வாங்குறதில்ல. சீனா வாங்குறாங்க, இந்தியா வாங்குறாங்க, பட் ஐரோப்பா நாடுகள் வாங்கலை. பட் இதுவே பெரிய தாக்கம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் நம்ம இலீகலாக வாங்கிட்டு இருக்காங்க, நேரடியாலாம் இல்லை. வேற ஒரு கேட்குறான் மேக்ரான் கம்பெனியில் போட்டு அவங்க நேராக கொண்டு வந்து ஒரு கடற்பகுதி இருக்குன்னா அவங்க கப்பல் எங்கே நிற்கும், இங்கே இருக்கிற கப்பல் கொண்டு வந்து நிற்பாங்க. இங்கே கப்பல் டு கப்பல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதுக்கப்புறம் கொண்டு வருவாங்க. அதனால் பெருசாக இம்பேக்ட் இல்லை. சப்போஸ் இந்த நேரத்தில் அமெரிக்கா மட்டும் ஜி செவன் நாடுகளோடு இணைந்து நான் வந்து பொருளாதார தடையை நெருக்கிறேன், குறிப்பாக அவங்களுடைய எண்ணெய் நீர் குரூடாயில் வந்து பேரலுக்கு நாற்பத்தஞ்சு தான் ப்ரெஷர் கொடுத்தாருன்னா கண்டிப்பாக என்னால் ஸ்கை ராக்கெட் ஆகிட்டு இருக்கும். அதனால் பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கும். மேபி அதனால் கூட ட்ரம்ப் அவர்கள் கண்டும் காணாத மாதிரி விலகி போயிருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் இல்லைன்னா அது அவங்களுக்கே ஆபத்தாயிடும். ஒரு நாட்டோட பொருளாதாரம் முதல்ல பாதிக்குது அப்படின்னா அது குரூடாயிலோட விலையாற்றம் தான். அது ஐரோப்பாவும் உணர்ந்திருப்பாங்க. அவங்க இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு விலையை குறைச்சி ஆட்டையை போட்டுடலான்னு பார்க்குறாங்க. ஆனால் அமெரிக்கா விலகணும் உடனே ஜி செவன் நாடுகள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை அமெரிக்கா இல்லைன்னா கூட நாங்கள் இது பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ண போகிறோன்றாங்க. அமெரிக்கா இல்லாத ஐரோப்பா நாடுகள் போடப்படுகிற பொருளாதார தடெல்லாம் வந்து அது விளையாட்டு செய்திகளாக கருத வேண்டியதுதான். இப்போ ஜெலன்ஸ்கியோட ஒரு ஃபைனல் ஆ ஆதங்கம் என்னென்னா, அது இன்னைக்கு நடத்தின தாக்குதலை எங்களால் இடைமறித்து தாக்கல் நடத்த முடியல அப்படின்ற ஒரு ஆதங்கத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆதங்கம் அப்படின்னா இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, மேபி எல்லாமே இஸ்ரேலுக்கு பெரிய அளவுக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்காங்களோன்ற ஒரு சந்தேகம் கூட எனக்கு இழந்தது. ஏன்னா கடந்த இரண்டு நாட்களாக அமெரிக்கானுடைய விமானங்கள் சுமந்து சென்று வந்து ஆயுதங்களை தொடர்ந்து இறக்கிட்டு இருக்காங்க. தாடு அப்புறம் வந்து பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸுக்கெல்லாம் அதனால் ஸ்டாக் வச்சுருக்காங்க. மிடில் ஈஸ்ட்டுக்கு தொடர்ந்து அனுப்பிட்டு இருக்காங்க. அது ஒரு பதற்றம் கூட. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக ஒன்றே ஒன்று தான், ரஷ்யாவுக்கு ப்ரெஷர் அழுத்தம் அதெல்லாம் கொடுக்கவே முடியாதுன்ட்டாங்க. இது எப்படி உக்ரைன் தரப்பில் உணர்றாங்கன்னா, இன்னைக்கு செய்தியாளர்கள் கேட்குறாங்க, இன்று உக்ரைனுடைய தலைநகரில் பெரிய தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது, இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன, ரஷ்யாவுக்கு ப்ரெஷர் கொடுக்குறீங்களா அப்படின்னு. எப்போ தாக்குதலா? ஓ நோ தெரில அப்படின்ட்டு போயிட்டார். இதே இதுக்கு முன்னே தான் மனுஷன் வந்து அப்டேட்டடாக கண்டனம் தெரிவிச்சிருப்பார். உக்ரைனுடைய பத்திரிகைகளே இது வந்து கண்ணீர் வடிக்க எழுதியிருக்காங்க அப்படின்னா பார்க்க முடியுது நம்ம. சரி, அமெரிக்கா இல்லாத தனிப்பட்ட முறையில் கனடா மட்டும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் மிலிட்ரி எய்டு வந்து கண்டிப்பாக கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. ஜி செவன் நாடுகள் வந்து அடுத்தடுத்து தனது ரஷ்யாவுக்கான கடும் கண்டனத்தையும் பொருளாதார நெருக்கடிகளையும் பெரிய அளவுக்கு நெருக்க போகிறோன்றாங்க. அவங்கள நெருக்கிறன்ற பேரில் நீங்கள் நெருங்கிடாதீங்க அப்படின்ற இன்னொரு விஷயத்தையும் தாண்டி இவங்க பொருளாதார தடை எந்த அளவுக்கு காமெடினா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளார நாங்கள் ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கக்கூடிய எண்ணெயும் கேஸை நிறுத்த போகிறோன்னு சொன்னாங்கல்ல. இன்னைக்கு ஜி செவன் என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, கொஞ்சம் ஹங்கேரி, ஸ்லோவாக்கியா போன்ற நாடுகள்லாம் கொஞ்சம் இழுத்து பிடிக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு தள்ளி போடுறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இந்த சண்டை நடக்கும்னு நினைக்கிறாங்க அவங்க. சரி, பார்க்கலாம் நம்ம அது வரைக்கும் என்ன நடக்க போதோ. கடைசி தனது தூண்டில வந்து போட ஆரம்பிச்சிருக்காங்க அமெரிக்காவுக்கு. என்னென்னா, லித்தியம் பேட்டரிக்கு தேவையான மிக முக்கியமான மினரல்ஸ்லாம் அங்கே உக்ரைன்கிட்ட டீல் ஏற்படுத்தினாங்க. அந்த டீல் வர இருபதாம் தேதி ஃபைனல் ஃபைனல் பண்ண போகிறாங்கன்ற மாதிரி கேள்விப்பட்டேன். அப்பயாவது அமெரிக்கா நம்மளுக்கு மனசு மாறுவாங்களா அப்படின்ற அடிப்படையில் வந்து இறங்கியிருக்கிறாங்க. அவங்க வேதனையே பெரிய வேதனையாக இருக்குன்னு புலம்புறாங்க. இங்கே பாருங்கள் இந்த சாட்டை, அவங்க வரம்பு மீறி, அதாவது டெபிட் செல்லிங் சஸ்பெண்டே வந்து அதிகபட்சம் முப்பத்தி ரெண்டு ட்ரில்லியன் தான் பக்கம் இருக்கணுன்றாங்க. ஆனால் நீங்கள் முப்பத்தி ஆறு புள்ளி ஒரு ட்ரில்லியன், இன்னும் ஒரு அஞ்சாறு ட்ரில்லியன் போச்சுன்னா சப்போஸ் அமெரிக்கா ஈரான் யுத்தத்தில் கலந்துக்கிட்டாவே பெரிய பிரச்சனைன்றாங்க. அது பொருளாதார நெருக்கடிகளை வழிவகுக்கும். அதனால தான் அமெரிக்கா திருப்பி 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 ஈரானுக்கிட்ட அனுப்பிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இவங்க சமிக்கை அனுப்புகிற மாதிரி தெரியல ஈரானுக்கு. ஈரானை வந்து சரண்டராகு, மண்டியிடு அப்படின்ற மாதிரி தான் இவங்க ரிப்போர்ட் எல்லாமே. நாங்கள் எந்த ஆப்ஷனும் கொடுக்கல, நேராக அடிக்கிற அடியில் வந்து சைன் பண்ணுங்கன்னு வெளிப்படையாகவே சொல்கிறாரு. இன்றைக்கி மறுபடியும் மறுபடியும் எச்சரிக்கை கொடுக்கும்போது அந்த எச்சரிக்கையெல்லாம் நாங்கள் இஸ்ரேலை விட்டு அடிப்போம், எல்லாமே பண்ணுவோம், வேறு வழியே இல்லை, உங்ககிட்ட அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடாது, அடியெல்லாம் நிறுத்தலாம் முடியாது, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, வந்து சைனை பண்ணுங்கன்னா அவங்க சைன் பண்ணுவாங்களா? சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. என்னுடைய கெஸ்ஸிங் இன்றைக்கி நைட்டு தாக்கல் நடத்துகிறாங்கன்னு நினைக்கிறேன். அமெரிக்காவுடன் இணைந்து இன்னைக்கு நைட்டு தாக்கல் நடத்துகிறாங்கன்னு நான் கெஸ் பண்ணுறேன். கெஸ் பண்ணுறது நடக்குதான்னு பார்க்கலாம். அதுக்குள்ளே யாராவது இடையில வந்து தடுக்கிறாங்களான்னு தெரியல. ஆனால் ஆல்மோஸ்ட்டு என்ன ஒரு சில அறிகுறிகள் தென்படுகிறது. ஏனோ இன்று இரவு அடிக்க போகிறாங்க, பெரிய அளவுக்கு தெஹரான் மீது பெரிய அளவுக்கான தாக்கல் நிகழ்த்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்று இரவு மிஸ் ஆனாலும் நாளைக்குள்ளார இந்த நிகழ்வு நடக்குது. நாளைக்கு வரைக்கும் வரதுக்கு வெயிட் பெண்டிங்க்கெலாம் வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் நைட்டுக்குள்ளாரே நடக்குதுன்னு நினைக்கிறேன் நான். பார்க்கலாம் நம்ம பொறுத்து. ஏன்னா சூழ்நிலைகள் அப்படி தான் போகுது. அவங்க ஈரானும் தயார் நிலையில தான் இருக்காங்க. இடையில ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் என்ன அப்படின்னா, அன்றைக்கி எலான் மஸ்க் வந்து திடீர்னு ட்ரம்ப் அவர்களை விமர்சனம் பண்ணி போட்டதுனால அவர் வந்து போதையில் பேசிட்டாருன்ற மாதிரி பெரிய அளவுக்கு விமர்சனம் எழுந்த உடனே அவர் தனது பிளட் சாம்பிள்லாம் எடுத்து கொடுத்துட்டார். அந்த டேட்டில், பர்டிகுலர் டேட்டில் ஒரு வாரமாக நான் வந்து எந்த கொகைனும் எடுத்துக்கல, ஒன்றும் எடுத்துக்கல, இது வந்து ஒரு போலியான ஒரு குற்றச்சாட்டு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஜி செவன் கூட்டமைப்பில் யூகேவோட டீல் ஏற்படுத்தியிருக்காங்க. கனடா கிட்ட அமெரிக்கா வந்து அடுத்த முப்பது நா முப்பது நாளுக்குள்ளார இப்போ இருக்கிற பிரச்சனையெல்லாம் கலைந்து நாங்கள் நல்ல பிள்ளைங்களா குட் பாய்ஸாக மாற போகிறோம், இதுக்கப்புறம் வரிகள்லாம் கிடையாதுன்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. மோடி அவர்கள் கலந்துக்கிறாங்க கனடாவில். கலந்துக்கிறதுக்கு எதிர்ப்பு விதமாக அங்கே இருக்கக்கூடிய காலிஸ்தானியர்கள் பெரிய அளவுக்கான எதிர்ப்பலை, குறிப்பாக மோடி கலந்துக்க கூடாது என்பதற்காக, பிரதமர் மோடி அவர்கள் கலந்துக்கூடாது என்பதற்காக அவர் வண்டியிலெல்லாம் போட்டு ஃபுல்லாக ஒரு மாதிரி வந்து ஜெயிலில் அடிக்கிற மாதிரியும் அடி அடின்னு அடிக்கிற மாதிரியான விஷுவல் தொடர்ந்து ரெண்டு நாளாக பண்ணிகிட்டு இருக்காங்க, அங்கே கலந்துக்கூடாது என்பதற்காக. அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, அந்த போராட்டம் ஐசிக்கு எதிராக போராட்டம் நடந்தது இல்லையா, ஆன்டி ப்ரோட்டஸ்ட், அந்த ப்ரோட்டஸ்ட் ஓரளவுக்கு கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. நம்ம பார்த்தா தெரியுது பாருங்கள், மேலேருந்து கீழே வரைக்கும் தெரியுது பார்த்தீங்களா, அந்த கையெல்லாம் மடக்கிட்டு இருக்கிற மாதிரி. அதாவது வாஷிங்டன், லாஸ் ஏஞ்சல்ஸ் மட்டும்தான் இருக்குது. அன்றைக்கி கொஞ்சம் ஃபுல், நேற்று முந்தா நேற்றுலாம் ஃபுல்லாக இருந்தது. ஓரளவுக்கு தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அப்பயும் ஒரு சில சில பகுதியில் தென்படுகிறது. இருந்தாலும் முன்னந்ததை விட இப்போ கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்துட்டோன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மக்களை வெளியேற்றுவது உறுதி தான். இல்லீகலாக மைக்ரன்ஸ் வந்து என்ன த இது பண்ணாலும் சரி, அவங்களை வெளியேற்றுவதில் ரொம்ப நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். இந்த ஐசிஐ ஸ்டாஃப் மெம்பர்ஸை வந்து பெரிய அளவுக்கு வந்து வெகுவாக பாராட்டியிருக்கிறார் என்பதும் ஒரு கூடுதல் தகவல். ஒரு சில தகவலோடு நம்ம முடிக்கலாம். நம்ம எம்ஐ சிக்ஸ் எம்ஐ சிக்ஸ்னா யூகேனுடைய உளவுத்துறை. யூகேனுடைய உளவுத்துறை நூற்றி பதினாறு வருட வரலாற்றில் முதல் முறையாக ஒரு பெண்ணை வந்து நியமித்திருக்காங்க தலைமை பொறுப்புக்கு. உளவு அமைப்பின் தொழில்நுட்ப தலைவராக பிளஸி மெட்ரோவேலி, இந்த மெட்ரோவேலி அவர்களை வந்து நியமித்திருக்காங்க. இதுதான் உலக வரலாற்றிலே நூற்றி பதினாறு ஆண்டு வரலாற்றில் முதல் முறையாக நியமித்திருக்காங்கன்றது ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஃபைனலாக இந்த வ இந்த வரைபடத்தையும் ஒரு சில தகவலோடு முடிக்க விரும்புகிறேன் நான். இந்த வரைபடத்தை பார்க்கும்போது மேலே இருக்கக்கூடிய சமி ரீஜியன் இருக்கு இல்லையா, அந்த சமி ரீஜியனில் ரஷ்யா வேகமாக முன்னேறிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்த பகுதியிலும் தொடர்ந்து தரைப்படைகள் முன்னேறி கொண்டே இருக்கிறது. உங்களுக்கு ஒரு ஃபைனல் ஒரு சிம்டம்ஸ் உங்களுக்கு சொல்லி நான் முடிக்கலான்னு விரும்புகிறேன். சீனா வந்து நேற்று வரைக்கும் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்களை தான் வெளியேற சொன்னாங்க, தெஹரன்லேருந்து வெளியேறவே சொல்லலை. ஆனால் இன்று சீனா உறுதியாக நம்புகிறாங்க, எவ்வளோ சீக்கிரம் உங்களால் தெஹரனில் இருந்து வெளியேற முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஈரானை விட்டு வெளியேறுங்கன்னு அங்கே இருக்கக்கூடிய சிட்டிசனுக்கு ரொம்ப அவசர அழைப்பாக கொடுத்துருக்காங்க. அராச்சி அவர்கள், ஈரானோட வெளியுறவுத்துறை அமைச்சர் அராச்சி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, கொஞ்சம் ஐரோப்பா நாடுகளே இஸ்ரேலுக்கு ப்ரெஷர் கொடுத்து தாக்குதலை நிறுத்துங்க, அமெரிக்கா வந்து பெருசாக நினைக்கிறாங்க, நாங்கள் இறங்கி வரணும்னு, முதல்ல இஸ்ரேல் இறங்கி வருங்க சொல்லுங்கள் அப்படின்றதுல அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், நான் ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் பேசுகிற துணி என்னன்னா, நீங்கள் சரண்டர் ஆகிட்டீங்க வந்து கையெழுத்து போடுங்கன்றாங்க. அப்படின்னும் போதே புரிஞ்சிக்கலாம் நம்ம, இன்று இரவு நாளைக்குள்ளார தாக்குதல் நிச்சயம், அது உறுதி செய்யப்பட்டதாக தென்படுகிறது. அதை தாண்டி ஈரான் இதை எப்படி சமாளிக்க போகிறது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கக்கூடிய விஷயங்கள். ஏன்னா சம்பவம் வேறு மாதிரி இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K channel. நன்றி.